திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று. அல்லற் பிறவி அறுப்பானே, துன்பம் தருகின்ற இப்பிறவி தலைகளை வேறறுப்பவனே. இந்த பிறவியை அறுக்கிறது சிவன் ஒருவன் தான். இறை வழிபாடு செய்யறவங்க தங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் போகணும் அப்படின்னு இறைவனை வேண்டுறாங்க. அந்த துன்பம் போனதும் அடுத்து ஒரு துன்பம் வரும், அதை போக்க சொல்லி வேண்டுவாங்க. அது போனதும் இன்னொரு துன்பம் வரும், அது போகணும்னு வேண்டுவாங்க. ஆனா இந்த துன்பங்கள் எல்லாமே போகணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல துன்பத்துக்கு எல்லாம் எது மூல காரணம் அப்படின்னு பார்த்தா அது பிறவிதான். இந்த பிறவிதான் எல்லா துயரத்துக்கும் மூலமா இருக்கு. என்னோட துன்பத்தை போக்குங்க அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டாம, இந்த துன்பங்களுக்கு மூல காரணமாக இருக்கின்ற இந்த பிறவி பிணியை போக்குங்கள் அப்படின்னு வேண்டணும். இறைவனான சிவன் கடல் அப்படின்னா நம்ம எல்லாரும் பிறவி துயர் என்ற நதிகள். கடல்ல கலக்க வேண்டியது நதியோட கடமை, அதே போல சிவனோடு கலக்க வேண்டியது உயிர்களோட கடமை. தன்னை படைத்த இறைவனை நாடி ஓ என்று அலறும்போது துன்பம் தரும் பிறவித்தலைகளை அகற்றுவதும் சிவனே. இதைத்தான் மாணிக்கவாசகர் அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ். சொல்லற்கு அரியானை அப்படின்னா இறைவன் சொல்லில் அடங்காதவன். ஆனா சொல்லை கொண்டுதான் நம்ம இறைவனை துதிக்கிறோம். இறைவனோட திருவடியின் கீழிருந்து சொல்லிய இந்த சிவபுராணத்தோட பொருளை முழுவதுமா உணர்ந்து சொல்றவங்க சிவபிரானின் திருவடியின் கீழ் சென்றடைவார்கள். இதைத்தான் மாணிக்கவாசகர் சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாட்டின் பொருள் உணர்ந்து, அதாவது பாட்டோட பொருளை அறிந்து அப்படின்னு சொல்லல அவரு, உணர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிதல் வேற, உணர்தல் வேற. உணர்ந்து சொல்லுதல் அப்படின்னா பாடுறவங்க அந்த பாட்டை பாடும்போது அந்த செயல், அந்த பாடுதல்ன்ற செயல், பாடும் பாட்டு, இது மூன்றும் ஒன்றாகிய நிலை.
வள்ளலார் சொல்லியிருப்பார், வாயால மட்டும் திருவாசகத்தை சொன்னா போதாது, வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடும் கால் அப்படின்னு பாடியிருப்பாரு. அதாவது ஆத்மார்த்தமா பாடினா இறைவனை சிக்கன பிடிக்க இயலும் என்பதை உணர்ந்தேன் அப்படின்னு வள்ளலாரே சொல்லியிருப்பார். சிவபுராணத்துல மறைந்திருக்கும் பொருளை உணர்வால ஏற்பது என்பது சிவ சிந்தனை கொண்டுள்ள ஒவ்வொருத்தரோட மன முதிர்ச்சிக்கும் பயிற்சிக்கும் ஏற்ப மாறுபடும். இதைத்தான் மாணிக்கவாசகர் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி நான் என்ற உணர்வு இழந்து தன்னையே மறந்து பாடினா அவங்க சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்கு செல்வார்கள். சிவபுரம் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கிற ஒரு இடம் இல்ல. சிவபுரம் அப்படிங்கிறது திருவடியின் கீழ் இருப்பது. காரைக்கால் அம்மையார் கூட அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பாங்க. அதாவது நீ மகிழ்ச்சியோடு ஆடும்போது, அறவா அப்படின்னா அறமே வடிவானவனே, அறமே வடிவானவனே நீ ஆடும்போது உன் காலடியில் நான் இருக்கணும் அப்படின்னு பாடியிருப்பாங்க. இதைத்தான் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடின் கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். பல்லோரும் ஏத்தப்பணிந்து அப்படின்னா இப்படி இந்த பாட்டோட பொருளை உணர்ந்து சொல்றவங்க இறைவனின் திருவடிக்கு செல்லும் போது பலராலும் வணங்கி துதிக்கப்படும் உயர்நிலையை அடைவார்கள். அப்படிப்பட்ட சிவபுராணத்துக்கு பொருள் என்ன அப்படின்னு மாணிக்கவாசகரிடமே கேட்டாங்களாம். அதுக்கு அவர் இதுதான் பொருள் அப்படின்னு இறைவனின் திருவடியை காட்டிட்டு அதிலேயே அவர் ஐக்கியமாயிட்டாராம். உணர்ந்து பார்த்தால் நாவில் தித்திக்கும் திருவாசகம். அதனாலதான் திருவாசகத்தை தேன் அப்படின்னும் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.